X square by 16 minus y square by 64 is equal to 1 என்ற அதிபரவளையத்திற்கு 10x minus 3y plus 9 is equal to 0 என்ற நேர்கோட்டிற்கு இணையான தொடுகோட்டு சமன்பாடுகளை காண்க. ஃபர்ஸ்ட் நாம கொடுக்கப்பட்ட அதிபரவளையத்தின் சமன்பாடு எழுதிக்கலாம். ஓகே, என்ன இங்க கொடுத்துருக்காங்க? X square by 16 minus y square by 64 is equal to 1. So இதுல நமக்கு என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா வந்து ஏ ஸ்கொயர் அப்படிங்கிறது என்னது 16 அப்படின்னு கிடைச்சிருக்குது. பி ஸ்கொயர் அப்படிங்கிறது என்னது 64 அப்படின்னு கிடைச்சிருக்குது. ஓகே, ஸோ நமக்கு என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா தொடுகோட்டு சமன்பாடு தான் வந்து கண்டுபிடிக்கணும். ஸோ அதுக்குரிய ஃபார்முலா நம்ம இங்க எழுதிக்கலாம். அதாவது y is equal to mx plus c என்ற கோடு அதிபரவளையத்தின் தொடுகோடாக இருக்க நிபந்தனை என்ன அப்படின்னா வந்து c square is equal to a square m square minus b square. Okay, so நம்மளுடைய எய்ம் என்ன அப்படின்னா வந்து இந்த கோட்டினுடைய சமன்பாடை தான் கண்டுபிடிக்கணும். ஸோ இங்க வந்து தெரியாத வேல்யூ என்னது எம்மும் சியும் தான். ஸோ நம்ம இங்கே சியை பார்த்துருவோம் அப்படின்னா என்னது அது a square b square m square எல்லாம் கலந்துருக்குது. ஸோ எம் கண்டுபிடிச்சோம்னா நம்மளால சி கண்டுபிடிக்க முடியும். ஸோ நம்மளுடைய பிரைமரி எய்ம் வந்து என்னது எம் கண்டுபிடிக்கிறதா. ஓகே, ஸோ அதை எப்படி கண்டுபிடிக்க போறோம் அப்படின்னா வந்து நமக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்குறாங்க. இங்க 10x minus 3y plus 9 is equal to 0 அப்படிங்கிற கோட்டுக்கு இணையாக தான் இருக்குது நம்மளுடைய தேவையான தொடுகோடுகள். ஸோ நமக்கு ஒரு ஃபார்முலா, அதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் தெரியும். என்ன தெரியும் அப்படின்னா இணைகோடுகளின் சாய்வுகள் வந்து சமம். ஸோ இந்த எம் தான் வந்து சாய்வு. ஸோ இந்த எம் ஆனது இந்த நேர்கோட்டின் சாய்வுக்கு வந்து சமமா இருக்கும். ஸோ இந்த நேர்கோட்டுக்கு சாய்வு கண்டுபிடிச்சோம் அப்படின்னா அதுதான் நம்மளுடைய எம். ஸோ இப்போ அதை தான் வந்து கண்டுபிடிக்க போறோம். ஸோ அதை நான் வந்து இங்கே எழுதியிருக்கிறேன். இணைக்கோடுகளின் சாய்வுகள் சமம், எனவே எம் என்பது 10x minus 3y plus 9 is equal to 0 என்ற நேர்கோட்டின் சாய்வுக்கு சமம். ஸோ நமக்கு நேர்கோட்டின் சாய்வு கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா தெரியும். அதாவது சாய்வு m is equal to minus x இன் கெழு டிவைடட் பை y இன் கெழு. ஓகே, ஸோ நமக்கு இங்கே வந்து என்னது m is equal to நமக்கு மைனஸ் எக்ஸ் இன் கெழுங்கிறது என்னது இங்கே 10 இருக்குது, டிவைடட் பை y இன் கெழுங்கிறது என்னது மைனஸ் 3 இருக்குது. ஸோ நமக்கு m is equal to 10 by 3 இதுதான் வந்து நமக்கு கிடைச்சிருக்கிற m. இப்போ இதுல நம்ம வந்து c square கண்டுபிடிக்கலாம். C square is equal to a square m square minus b square. A square அப்படிங்கிறது என்னது நமக்கு 16 பெருக்கல் m அப்படிங்கிறது என்னது 10 by 3. So m square அப்படிங்கிறது என்னது 100 by 9. Okay, minus b square. Okay, so minus b square அப்படிங்கிறது என்னது இங்கே 64.
இப்போ இதுக்கு எல்சிஎம் எடுக்கலாம். எல்சிஎம் வந்து என்னது? 9. இங்கே வந்து என்னது? 1600 மைனஸ் இங்கே 64ஆல் 9ல் பெருக்கணும் அப்படின்னா நமக்கு 576 கிடைக்கும். So this is equal to நமக்கு 1024 பை 9. இதுதான் வந்து நமக்கு தேவையான சி ஸ்கொயர். ஸோ இதுலேருந்து சி அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா வந்துட்டு இங்கே ஸ்கொயர் ரூட் ஆஃப் 1024 பை 9. நமக்கு இது வந்து என்னது? ப்ளஸ் ஆர் மைனஸ் 32 பை 3. ஏன்னா வந்து 1024உடைய ஸ்கொயர் ரூட் வந்து என்னது? 32. ஸோ நமக்கு தேவையான என்னது அப்படின்னா வந்து y is equal to mx plus c அப்படிங்கிறது. ஸோ எம்மும் கண்டுபிடிச்சிட்டோம், சியும் கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ நமக்கு கிடைச்சிருக்கிற முதல் ஈக்குவேஷன் என்ன அப்படின்னா வந்து y is equal to எம்ங்கிறது என்னது? 10 பை 3 எக்ஸ் பிளஸ் இங்கே சி அப்படிங்கிறது என்னது? இந்த 32 பை 3 அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ ரெண்டு பக்கமும் என்னது நம்ம மூணால பெருக்கணும் அப்படின்னு நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா என்னது? 3y is equal to 10x plus 32 அப்படின்னு கிடைக்கும். ஸோ நம்ம எல்லாத்தையும் ஒரு பக்கம் கொண்டு வந்துடலாம். So 10x plus 10x minus 3y plus 32 is equal to 0. இது வந்து நமக்கு ஒரு சமன்பாடு. ஸோ ரெண்டாவது சமன்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து y is equal to 10 by 3x minus 32 by 3. ஏன்னா வந்து நான் சியில் வந்து என்னது ரெண்டு வேல்யூ இருக்குது, ப்ளஸ் ஆர் மைனஸ் 32 பை 3. ஸோ இங்கே என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம மூணால மொத்தமாக பெருக்கிறோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா 3y is equal to நமக்கு 10x minus 32 அப்படின்னு கிடைக்கும். ஸோ இதை வந்து சிம்பிளை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா 10x minus 3y minus 32 is equal to 0 அப்படின்னு கிடைக்கும். ஸோ இதை தான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. எப்பயுமே நம்ம வந்து ஆன்சரை எடுத்து எழுதுறது நல்லது. ஸோ இதை தான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, நாம கண்டுபிடிச்சிட்டோம்.